Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணே மூணு முத்தான 3 டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் டக்குன்னு எழுந்து நம்ம ஒரு ரசம் வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். புளி ஊற வைக்க மறந்துருப்போம். அப்படி மறந்துட்ட டைமில் டக்குன்னு நம்ம எப்படி ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரசம் வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் புளி, உப்பு, தக்காளி பழம், கொத்தமல்லியில் கொஞ்சமாக தண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இப்போ கொத்தமல்லியில் போட மறந்துட்டேன். அதனால் நான் மறுபடியும் ரெண்டாவது டைம் மறுபடியும் கொத்தமல்லியில் கட் பண்ணி போட்டுட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த தலையை நம்ம சட்னி அரைக்க எடுத்துக்கலாம். இந்த தண்டு பகுதியை கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்ம அதை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் நம்ம ரசத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நீங்கள் அரைச்சி ரசம் வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி புளி வடிகட்டி வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து நம்ம ரசம் தாளித்து விட்டுறலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், குயிக்காக ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ரசம் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் டக்குன்னு டென்ஷனே இல்லாமல் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்புக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏழைகளோட ஆப்பிள் தாங்க இந்த தக்காளி. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த தக்காளியில் நிறைய கெமிக்கல்லாம் இருக்கும், மருந்தெல்லாம் நிறைய அடிச்சிருப்பாங்க. அதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இது போட்டிருக்கேன். இப்போ இந்த மஞ்சள், உப்பு இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நல்லா இந்த தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த பழத்தை போட்டு டிஷ்யூ பேப்பரில் நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக தொடச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே பழம் வாங்கும்போது ஒரே மாதிரி ரெட் கலராக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சமைக்கும்போது நல்லா கிரேவி ஆகட்டும் இல்லை குழம்பு வகையாகட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. அதில் அடிபாகத்தில் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. இதில் இந்த பழம் ரொம்ப நாள் சுருக்கம் வராமல் கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க. நார்மலாக குக்கிங் ஆயில் தான் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த குக்கிங் ஆயிலை இந்த மாதிரி அந்த காம்பு இருக்க பகுதியில் நீங்கள் அப்ளை, அந்த பகுதி மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது. பழம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தோல் சுருக்கம் இல்லாமல் ரொம்ப நாள் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் செல்லோ டேப்பு கூட அந்த காற்று போகாத இந்த பழத்தோட அந்த தண்டு பகுதியில் நீங்கள் ஒட்டி விட்டுறலாம். மெயினாக பழம் கெட்டு போகிறதுக்கு காரணமே அந்த காற்று போகிறது தான். நான் பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பழம் ஒன் சைடும் காய் ஒன் சைடும் டக்குன்னு நம்ம பழுத்த பழத்தை ஃபஸ்ட்டு நம்ம வச்சிடலாம். கொஞ்சம் காவெட்டாக இருக்கிறது கொஞ்சம் லேட்டாக நம்ம சமைக்க எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கார்ட்போர்டு அட்டையை சென்டரில் வச்சு ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க தேர்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அது மேலே தோசை தவா வச்சுக்கலாம். இது எல்லாத்துக்கும், பெண்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். தோசை தவாவை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. பாருங்கள், லோ ஃப்ளேமில் ஃபுல்லாக நீங்கள் வச்சுடுங்க. இப்போ நான் பச்சை பால், காய வைக்காத பச்சை பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த பாலை நல்லா பொங்கி வருது. அதுக்குள்ளே நம்ம கற்றாழை கொஞ்சமாக ஒரு கால் பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஜெல்லு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் தோல் ரிமூவ் பண்ணிட்டு மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையிலேயே நான் வச்சு எடுத்துக்கிட்டேன் ஜெல் மட்டும். இந்த மாதிரி எடுத்த ஜெல்லை பாருங்கள் நான் எடுத்துட்டேன். இப்போ பால் பாருங்கள் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த பாலோட நம்ம நசுக்கி எடுத்து வச்ச இந்த ஜெல்லை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜெல்லை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு உடனே நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் எப்படி கலக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் கலந்து கொடுங்க. இது முகப்பரு வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்கும் கீழே கருவளையம் வர்றதில்ல, அந்த கருவளையம்லாம் மாயமாக மறைஞ்சிடும். கருவளையம் வராமல் இருக்கிறதுக்கும் முக சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, முகத்தில் முகப்பரு பெண்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதம் வந்ததையும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு சூடானதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கண்ணுக்கும் கீழே அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. காலையில் மார்னிங் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது உங்கள் முகம் ரொம்ப பளபளப்பாகவும் இருக்கும், சைனிங்காக இருக்கும், கருவளையமும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு மூணுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.